AIADMK வந்து தேர்தலுக்கு ரெடி ஆயிட்டாங்களா சார்?
தேர்தல் பணியை துவக்கி கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாகிறது. என்னுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு, அதாவது மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் என்ற அந்த முழக்கத்தோடு கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தைந்து தொகுதிகளிலே மக்களை நேரடியாக சந்தித்து, அதாவது முதல் கட்ட தேர்தல் பணி என்று கூட சொல்லலாம், தேர்தல் பிரச்சாரம் என்று கூட சொல்லலாம், அதை நாங்கள் துவக்கிவிட்டோம். அது தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது இந்த எஸ்ஐஆர் அந்த பணியின் காரணமாக இடையே மழை, புயல் இவற்றின் க இந்த பாதிப்பின் காரணமாக அந்த சுற்றுப்பயணம் கொஞ்சம் தள்ளி போயிருக்கிறது. இப்பொழுது வருகிற அடுத்த மாதம் ஜனவரி நாலாம் தேதி சேலத்திலே வீரபாண்டி தொகுதியிலே அந்த எழுச்சி பயண கூட்டம் அந்த வீரபாண்டி தொகுதிக்கு நடைபெற இருக்கிறது. எனவே எங்களுடைய கழகத்தினுடைய தேர்தல் சுற்றுப்பயணம், இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் பிரச்சாரம் ஏற்கனவே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எனவே நாங்கள் ஏற்கனவே தேர்தல் பணியை துவக்கிவிட்டோம்.